Friends, welcome to Sandhya Kutty channel. இன்றைக்கி நம்ம Sandhya Kutty Channel மூலிமா ரொம்பவே ஹெல்த்தியான வாழைப்பூ உருளைக்கிழங்கு வச்சு ஒரு சூப்பரான கிரேவி தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு குக்கர் ஒன்று வச்சுக்கிட்டேங்க. ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நான் ஆயில் வந்து சேர்த்துக்கிறேன். ஆயில் நல்லா சூடாயிட்டு வரட்டும். சூடாயிரத்துக்கு வரத்துக்குள்ளார நம்ம Sandhya Kutty சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களாக இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஆயில் நல்லா சூடாயிட்டு வந்துடுச்சு. இப்போ ஒரு பட்டையை வந்து ரெண்டை உடச்சி வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். 2 கிராம்பு. இப்போ இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 கொத்து கருவேப்பிலை, அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து எடுத்து வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். பாருங்கள், தக்காளி பழம் நம்ம சேர்த்து விட்டுருக்கோம். இந்த தக்காளி பழம் ஓரளவுக்கு நல்லா மசிஞ்சு வந்த பிறகு நம்ம தேவையான இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் வந்து சேர்த்து விட்டுக்கலாங்க. நீங்கள் எந்த அளவுக்கு வந்து வாழைப்பூ எடுத்துக்கிறீங்களோ அதுக்கு தகுந்தாற் போல் நீங்கள் தக்காளி பழத்தோட அளவை வந்து மாற்றிக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு வாழைப்பூ வந்து எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பெரிய சைஸு உருளைக்கிழங்கு எடுத்து வச்சுருக்கேங்க. நான் மேல் தோலெல்லாம் நீக்காமல் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். பாருங்கள், இப்போ வந்து ஓரளவுக்கு தக்காளி பழம் வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம உருளைக்கிழங்கு சேர்த்து விட்டுக்கலாம். இப்போ இது கூடவே வாழைப்பூ வந்து ஒன்றும் பாதியமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையுமே நம்ம சேர்த்து விட்டுக்கலாங்க. எதுக்காக இந்த ஸ்டேஜில் நம்ம சேர்க்கணும்னு பார்த்தீங்களான்னா, இப்போ நான் சேர்த்துருக்க பொருட்களோட சேர்த்து நம்ம வதக்கும் போது டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். ஒரு 2 நிமிஷம் நம்ம வதக்கி விட்டாலே போதுங்க. நம்ம விசில் விட்டு தான் நம்ம எடுக்க போகிறோம். இப்போ இந்த ஸ்டேஜில் தேவையான ஸ்பைசஸ் எல்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா எடுத்து வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ப வந்து மிளகாய் தூளோட அளவை வந்து மாற்றிக்குங்க. மீடியமான காரம் வந்து சாப்பிட்றதா இருந்தால் நான் சொன்ன அளவுகள் வந்து கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் காரசாரமாக நீங்கள் சாப்பிட்றதா இருந்தீங்களன்னா 1.25 டீஸ்பூன்லேருந்து 1.5 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும்.
இப்போ இது எல்லாம் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் நம்ம வதக்கி விட்டுக்கலாங்க, அந்த பச்சை வடை போகிறதுக்காக. பாருங்கள், ஒரு 2 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு கால் முடி அளவுக்கு நான் தேங்காய் எடுத்து நல்லா வந்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். கிரேவி வந்து திக்கான கன்சிஸ்டன்சிக்கு நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ ஒரு முறை நல்லா வந்து கலரி விட்டுக்குங்க. இப்போ இந்த கிரேவிக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், நான் 1 டீஸ்பூன் அளவுக்கு வந்து கல் உப்பு நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கிட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்னும் வந்து 1 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ ஒரு 2 விசில் விட்டு நம்ம எடுத்துக்கலாங்க. குக்கர் மூடி போட்டுக்கலாம். குக்கர் மூடி போட்டாச்சுங்க. இப்போ 2 விசில் வந்த பிறகு நம்ம பார்க்கலாங்க. விசில் விட்டு எடுத்துக்கிட்டோம். நான்வெஜ்ஜி சுவையிலே ஒரு அட்டகாசமான வாழைப்பூ உருளைக்கிழங்கு கிரேவி வந்து நம்ம செய்து முடிச்சிட்டுங்க. இதை பார்த்தீங்களான்னா சாதம், சப்பாத்தி, தோசை, பூரி எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். இப்போ இதை ஒரு சர்விங் பவுலுக்கு நம்ம மாற்றிக்கலாங்க. இப்போ இதுக்கு மேலே வந்து நம்ம கொஞ்சமாக கொத்தமல்லியிலையும் போட்டு விட்டுக்கலாம், நல்லா வாசமாக இருக்கும். கொஞ்சமாக கொத்தமல்லியிலையும் கொஞ்சமாக நம்ம கருவேப்பிலையும் சேர்த்து விட்டுக்கலாங்க. ஃபைனலாக ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, நல்லா கம கமக்கக்கூடிய கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு பவுலுக்கு நம்ம மாற்றிக்கலாம். ரொம்பவே வாசமாக நல்லா கம கமன்னு இருக்குங்க. நீங்கள் ஒரு முறை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கிரேவி வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்.
இந்த வாழைப்பூ கிரேவி வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் மறக்காமல் சந்திக்குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். இது போல் டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் நிறைய ரெசிபிஸ் வந்து நம்ம சேனல் மூலிமா அப்லோட் பண்ணியிருக்குங்க. வேணும்னா நீங்கள் ப்ளேலிஸ்ட்டில் போய்ட்டு செக் பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.